சத்யராஜோட பொண்ணு திவ்யா சத்யராஜ் இப்போ தளபதியை சீண்டி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. டைரக்டா தளபதியை சீண்டி இருந்தா கூட பரவாயில்ல, பட் அஜித்தை வச்சு தளபதியை மட்டம் தட்டி பேசுற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. சோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். நடிகர் சத்யராஜோட பொண்ணு திவ்யா சத்யராஜ் ஊட்டச்சத்து நிபுணரா இருக்காங்க. சமீபத்துல இவங்க திமுக கட்சியில சேர்ந்தாங்க. இவங்களுக்கு இப்ப கட்சியில பதவியும் வழங்கப்பட்டிருக்கு. இவங்க அரசியலுக்கு வந்ததுல இருந்து தொடர்ச்சியா தளபதியை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்ட இவங்க உதயநிதியை மக்களை காக்க வந்த மாமன்னன் அப்படிங்கிற மாதிரி புகழ்ந்து பேசினாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம தளபதியை போலி அரசியல்வாதி அப்படின்ட்டு அந்த நிகழ்ச்சியில விமர்சனம் பண்ணி பேசினாங்க. இந்த நிலைமையில இப்ப மறுபடியும் தளபதியை மறைமுகமா சீண்டக்கூடிய வகையில சோசியல் மீடியால ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு விஜய் பிடிக்குமா இல்ல அஜித்தை பிடிக்குமா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு அஜித்தை தான் ரொம்ப பிடிக்கும். அவர் மிக சிறந்த நடிகரா இருக்கிறது மட்டும் இல்லாம பெண்களையும் மதிக்கிறாரு. அவரு தன்னோட வாழ்க்கையில பெண்களை ரொம்ப மரியாதையோட நடத்துறாரு. அவரை மாதிரியே அவரோட ரசிகர்களும் அதையே ஃபாலோ பண்றாங்க. அஜித்தோட ரசிகர்கள் சோசியல் மீடியால ஒரு நாளும் பெண்களை விமர்சனம் பண்ணது கிடையாது. அவங்க கோழைகள் இல்ல, கண்ணியத்துடனும் தரத்துடனும் நடந்துக்கிறாங்க. அதே மாதிரி அஜித் அவர்கள் அமைதியா நிறைய பேருக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சோ உண்மையான தலைவர் அப்படின்னு அழைக்கக்கூடிய தகுதி உடையவர் அஜித் தான் அப்படிங்கிற மாதிரி தளபதியை மறைமுகமா சீண்டி சத்யராஜோட பொண்ணு திவ்யா சத்யராஜ் இப்போ சோசியல் மீடியால ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.